மைனா, இந்த வீடு புதுசா கட்டிக்கிறாங்களாட்டுங்குது. நைட்டுக்கு வந்துடலாமா திருடா?
வந்துடலாண்டி. திருப்பி திருப்பி போலீஸ்ல மாட்டிக்கினா என்ன பண்றது நம்ம?
ஏய், நம்ம நேக்கா திடீர்னு போயிடலாண்டிய.
ஏ வடிவு, இந்த வீட்டுல நாய் இருக்குதான், நம்மள கடிச்சிச்சுன்னா 10 கிலோ கறி எடுத்துருவான்.
ஏய், இதெல்லாம் ஒரு விஷயமா? நாய்க்கு பிஸ்கெட் போட்டு வேண்டியதுதான்.
உனக்கு இதெல்லாம் புதுசா? உனக்கு நைட்ல வரலாம் வா.
கருத்த மச்சான் கஞ்சதானம் எதுக்கு வச்சான்? கேனுக்குள்ள பெட்ரோலை வச்சு வெடிக்க வச்சான். ரோடுக்கு சரியா நடந்து போறீங்க, வழிடுங்க.
ஏய், நாங்க வர்றது தெரியல உனக்கு? ஏன்டி தள்ளிட்டு போற? கண்ணு தெரியல உனக்கு?
தெரியல.
இவ்வளவு பேர் உருவ நிக்கிற கண்ணு தெரியல உனக்கு?
அதான் தெரியலன்னு சொல்லிட்டு நான் சண்டைக்கு வரீங்களா?
இவகிட்ட சண்டைக்கு வராங்க, எங்களுக்கு வேற வேலை இல்ல பாரு.
இந்த பாருமா, இதெல்லாம் உன் மருமகள் கிட்ட வச்சுக்கோ, என்கிட்ட வச்சுக்காத.
ஏய், என் மருமகளுக்கு தெரிஞ்சா அவ்வளவுதாடி நீங்க.
ஏய், என்னடி உன் மருமகளுக்கு சப்போர்ட் பண்ற திடீர்னு?
ஏய், இப்படிதான் கோத்து உன்னை ஒரே கல்ல ரெண்டு மாங்க.
அவ சொல்றதும் சரிதான். என் மருமகள் சட்டை உன்னை சக்தி ஆக்கிடுவா.
உன் மருமகள் கிட்ட சொன்னா பயமா நான் என்னன்னு ஆக்க முடியாது.
ஏய், என் மருமக யார் தெரியுமா?
யாரு? ராணி. எனக்கு தெரியாதா?
என் மருமகனா சாதாரணவளா? புழிஞ்சு எடுத்துருவா உன்னை.
இந்த வாணியும் காணோம், இந்த ரெண்டு கேவிங்களும் காணோம், எங்க போயிருக்கா ரெண்டும்?
அத வர பாரு உன் மருமக ராணி.
ஏய், என் மருமக வரா, இப்ப பாரு என் நடிப்ப.
என்னடி பண்ண போற?
என் மருமகளை தப்பா பேசுன.
ஏய், யார் அடி வர கைகளெல்லாம் ஒச்சிருவேன்.
நீ எப்படி என் மருமகளை இந்த வார்த்தை சொல்லலாம்?
என்ன மாமியார் கேள்வி சண்டை போட்டுக்குது பங்குஜக்கா கிட்ட? அத்தை, என்ன பிரச்சனை அத்தை உங்களுக்கு?
வாமா ராணி, உன்னை பத்தி அந்த பங்குஜி என்ன சொன்னா தெரியுமா?
என்ன பத்தி சொன்னிச்சா? என்ன சொன்னிச்சே?
அந்த வார்த்தை எப்படி என் வாயால சொல்லுவேன்?
பரவாயில்ல, வடிவு நல்லாதான் நடிக்கிறா.
அத்தை, இப்ப பங்கஜக்கா என்ன சொன்னிச்சுன்னு சொல்றே இல்லையா?
ராணி, உன் மாமியாரு வாய் தந்தாலே மொர மொரமா போய் சொல்லுது, நம்பாத.
ஏய், என்னை பத்தி ஆயிரம் சொல்லு, என் மருமகளை பத்தி தப்பா பேசினா அவ்வளவுதான் நீ.
அப்பப்பா, யாரை நம்புறது யாரை நம்ப கூடாதுன்னே தெரியலப்பா. ஐயோ, நடந்து நடந்து கால்லாம் வலிக்குது. ஆமா, இவங்க ஏன் இங்க நிக்கிறாங்க?
வாணி வரா. ஏ வாணி,
அத்தை, இங்க என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்க?
வாணி, இந்த பங்கஜம் உன்னை தப்பு தப்பா பேசுறா.
தப்பு தப்பா பேசுதா? என்ன பங்கஜக்கா, உனக்கு நேரம் சரியில்லையா என்ன?
எப்படி ரவுடி மாரி வராளுங்க பாரு. ஏய், உன் மாமியார நம்பாதடி.
ஏன், எதுக்கு? உன்னை நம்பர் தர, நான் அவங்களே நம்பலாம்.
ஆமா வாணி, இந்த பொம்பளை சும்மாவே விடக்கூடாது.
ஏய், என்ன இல்லாத பொல்லாத சொல்லி எல்லாம் சேர்ந்து சண்டைக்கு வரலான்னு பாக்குறீங்களா?
வராங்க, எங்களை பத்தி தப்பா பேசுறதுக்கு ஒழுங்கா மன்னிப்பு கேளு.
மன்னிப்பா? தமிழ், இங்கிலீஷ், மலையாளம் இதெல்லாம் பிடிக்காத வார்த்தை மன்னிப்பு.
சூடு பிடிக்கல. ஏய், ஒழுங்கா மன்னிப்பு கையில மூஞ்ச வச்சிருவேன்.
உங்களுக்கோசம் நாங்க பேசுங்க, நீங்க என்ன அமைதியாக்குறீங்க?
அக்கா, இதை கொஞ்சம் கூட குடுக்க சொல்றேன்.
நேத்துக்கு
அத்தை, இது புடி. ராணி, இங்க வாடி, இது தூக்குடிதா.
ஏய்,
நவரா முன்ன.
ஏய், அவளுக்கு சண்டை போட்டுக்கிறாளுங்க. நம்ம ஜூஸ் கடிச்சிட்டு.
ஐயோ, இந்த பங்கஜக்கா கிட்ட பெட்ரோலை வாங்க சொன்னேன், எங்கதான் போச்சுன்னு தெரியலையே.
என்ன உடுகுடி, நான் ஒண்ணுமே சொல்லலடி. என்ன உடுகுடி, என்ன உடுகுடி.
என் மாமியார்ட்ட ரொம்ப ஓவரா பேசுவியா நீ?
ஏய் வாணி, என்ன பண்றீங்க?
வாணி கஜா, இந்த பங்கஜக்கா என்ன பண்ணுச்சு தெரியுமா?
என்ன பண்ணுச்சு? எக்கோ பங்கஜக்கா, உங்க பெட்ரோல் தானே வாங்க சொன்னேன்.
கஜா, நான் பெட்ரோல் வாங்கின்னு வந்துக்கினே இருந்தேனா, மாமியார் மருமகளை பிடிச்சி என்ன அடிக்கிறதுக்கு வராளுங்கம்மா.
அடிக்கிறதுக்கு வராங்களா? ஏய், நான் பைத்தியமா நீங்க?
இங்க பாரு கஜா, இந்த பைத்தியம் கிட்ட சொல்ற வச்சுக்காத. அது என்ன பண்ணுச்சு முதல்ல கேளு.
பங்கஜக்கா, என்ன பண்ண?
நான் ஒண்ணுமே பண்ணல கஜா.
என்னது, ஒண்ணுமே பண்ணலையா? இரு, எங்க அத்தைகள்ட்ட கேக்குறான். ஏய், எங்கடி காணோம்?
ஏய், என்ன சும்மா நடிக்கிறீங்களா? ஏதோ பங்கஜக்கா, ஏதோ பெட்ரோல் எங்க?
பெட்ரோல் என்கிட்ட இருந்து புடிங்க, எங்க மாமியார் விட்டு குத்து அனுப்பிச்சிட்டாமா வாணிய.
ஏய், பத்தி அடி, இந்த மாமியார் கவனிங்களா? நம்மள கோத்து விட்டுட்டு பெட்ரோல ஜூஸ்ல கழிச்சு எடுத்துட்டு போயிடுச்சுங்க.
ஏய், நம்மள கோத்து விட்டுங்களே, பெட்ரோல் ஜூஸ் குடிக்கிட்டு போ. பங்கஜக்கா, இப்ப பெட்ரோல் எல்லாம் தள்ளு வந்தேன், இப்ப எப்படிக்கா?
கஜா, நீ கவலைப்படாத, அவளுங்களை தள்ள சொல்றேன்.
ஏய், யார் வண்டி யார் தள்ளுறது?
உங்க மாமியாருங்க தானே பெட்ரோல் தூக்கின்னு போனாங்க, நீங்க தான் தள்ளணும்.
இங்க பாரு பங்கஜக்கா, சும்மா சும்மா எங்க பேச்சுக்கு வந்துட்டு இருக்காத, அவ்வளவுதான், நீ போயிடு ஒழுங்கா.
ஏய், என்னடி பண்ணீங்க? என்ன பண்ணீங்க?
ராணியா, தூக்குடி இத. உன்ன ஏன்டி, நாங்களும் போனா போது வயசான வச்சு எதுவும் ரொம்ப பண்ண வேணாம்னு பார்த்தாக்கா ரொம்ப எங்கள்ட்ட உடனே இருக்கிறியா? இப்ப வந்து எங்க மாமியார் சண்டை போடுறியா? உன்னை சும்மா விட மாட்டேன்டி.
பங்கஜக்கா, அப்புறம் ஹாஸ்பிட்டல் வந்து பாக்குறேன்.